ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொல்லிட்டாலே போதும், என்கிட்ட அதை பேசிட்டாரு, இதை பேசிட்டாரு, அதுக்கு ஒத்துக்கிட்டாரு, இதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு ஊர் முழுக்க கழுத்துல ஒரு கொட்டை போட்டு டமாரம் அடிக்கிற ஆள் தான் டொனால்ட் Trump. அவருக்கு ஒரு சம்பவத்தை இந்திய பிரதமர் பண்ணி விட்டுருக்காரு. அதையும் தாண்டி India மேலலாம் ஐம்பது சதவீதம் வரியை போட்டு Trump டயர்ட் ஆயிட்டாரோ என்னமோ தெரில, அப்படியே China பக்கம் போய் இரநூறு பர்சன்டேஜ் வரி அப்படின்னு மனசாட்சியே இல்லாத ஒரு விஷயத்த டொனால்ட் Trump பேசியிருக்காரு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரியான இடங்கள்ல பீகார்ல இருந்து, யூபியில இருந்து, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில இருந்து வந்து மக்கள் வேலை செய்தாங்க. இவங்க எல்லாரோட வயிற்றுல அடிக்கிற மாதிரியும் ஒரு தனி மனிதனுடைய ஈகோவுக்காக இந்த எல்லா பிஸ்னஸையுமே முடக்கிற மாதிரியான ஒரு வேலையை ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவரு தான் டொனால்ட் Trump. அதாவது என்ன அப்படின்னா, இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரியான இடங்கள்ல இருக்கிற நிறைய கம்பெனிஸ் என்ன செய்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய மிகப்பெரிய கஸ்டமராக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்களை வச்சுருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பிராண்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கான ட்ரெஸ் எல்லாம் திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருந்து தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் இன்னர் வியரை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய பிராண்டுக்கே டெலிவரி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இப்பேற்பட்ட வளர்ச்சியையும் பொறுத்துக்கொள்ள முடியாமல் தன்னுடைய ஈகோவும் பாதிக்கப்பட்டதுனால டொனால்ட் Trump என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஐம்பது சதவீதம் வரியை கொண்டு வந்திருக்காரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, குஜராத்துமே கணிசமான அளவில் பாதிக்கப்பட போகுது. ஏன்னா சூரத்தில் தான் ஜுவல்லரி, டைமண்ட் மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எப்படி ஜவுளிக்கு மேலே ஐம்பது சதவீதம் வரியோ அதே மாதிரி தான் டொனால்ட் Trump வந்துட்டு இந்த ஜுவல்ஸு, ஜெம்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய நகைகள் மேலேயும் ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காரு. சூரத்தில், குஜராத் இந்த மாதிரியான நிறைய இடங்கள் இதனால பாதிக்கப்படும் தமிழ்நாடு மாதிரியே. இந்தியாவினுடைய பிரதமர் ட்ரம்ப்பினுடைய காலை கடந்த வாரங்கள்ல எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட நாலு தடவை எடுக்க மறுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி. அதையும் தாண்டி India பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு. அப்போ இந்தியாவுடைய பிரதமர் கனடாவுக்கு ஜி செவன் மீட்டுக்கு போயிருந்தாரு. அந்த நேரத்தில் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியுமே அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. டொனால்ட் Trump அந்த இடத்துல ஒரு பிளான் பண்ணாரு. ஏன்னா அவருக்கு வந்துட்டு இந்த நோபல் பீஸ் பிரைஸ் வேணும் அப்படின்றதுக்காக. என்னன்னா, இந்திய பிரதமரையும் பாகிஸ்தான் இராணுவ தளபதியும் கை குலுக்க வச்சு நான் சமாதானத்தை கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு. ஆனால் இந்திய பிரதமர் வந்துட்டு பாகிஸ்தான் இராணுவ தளபதி இருக்கக்கூடிய ரூமுக்குள்ள கூட என்னால் வர முடியாது, அவரு கூட கை குலுக்க முடியாது. அதையும் தாண்டி எங்களுடைய நாட்டில் நாங்கள் India பாகிஸ்தான் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த நாட்டோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மூணாவது நாட்டினுடைய அந்த ஒரு பஞ்சாயத்து பண்ணி வைக்கிற வேலைக்கு எங்கள் பாலிசிலே இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி மறுத்திருக்காரு. அதையும் தாண்டி ட்ரம்ப்பினுடைய ஃபோன் காலை நாலு தடவை பிரதமர் மோடி அவர்கள் எடுக்க மறுத்திருக்காரு. இந்த ஐம்பது சதவீதம் வரி போடுவேன் அப்படின்ற அந்த மிரட்டல் மாதிரியான அந்த ப்ரெஸ் மீட்டை டொனால்ட் Trump கொடுத்தாருலா, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது சம்பந்தமான செய்திகள் எல்லாமே ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பரான ஃப்ராங்க்ஃபுட் அலைமன் அப்படின்ற அந்த ஒரு நியூஸ் கம்பெனி வந்துட்டு இதை வெளியிட்டிருக்காங்க. ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமும் இது சார்ந்த தகவல்களெல்லாம் வெளியிட்டிருக்கு. ஏன்னா டொனால்ட் Trump வந்துட்டு ஜஸ்ட் ஃபோனை பேசிட்டு நான் வந்து அதை சொல்லிட்டேன் இதை சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுவார். அதையும் தாண்டி இந்த மாதிரி எல்லா நாட்டு மேலேயும் ப்ரெஷரை போட்டுட்டு கடைசி நேரத்தில் அந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு கால் பண்ணி நீங்கள் இது இதுக்கெல்லாம் ஒத்துக்கிடுங்க, நான் உங்க மேலேருந்து வரியை எடுத்துருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் நெகோஷியேட் பண்ணுறது. ஆனால் நம்ம அதுக்கு ஒத்துக்கிட்டா அவங்க அடுத்த விஷயத்தை டிமாண்ட் பண்ணுவாங்க, அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த விஷயத்தை டிமாண்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வெனிசுலா கிட்டையும் ஈரான் கிட்டையும் India வந்துட்டு கச்சா எண்ணெய் வாங்கினாங்க. இப்போ எப்படி ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அன்னைக்கும் அமெரிக்காவில் Trump நிர்வாகம் தான் இருந்தது. ஈரான் கிட்ட கச்சா எண்ணெய் வாங்காதீங்கன்னு சொன்னாங்க. இந்தியாவும் கணிசமான அளவுக்கு ஈரான் கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கினதை நிப்பாட்டினாங்க. அதனோட விளைவு தானோ என்னமோ தெரில, இன்னைக்கு ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதையும் நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump சொல்லுதாரு. நம்மளை மிரட்டுற ஒருத்தங்கிட்ட நம்ம கா நம்மக்கிட்ட மிரட்டி காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தங்கிட்ட நம்ம ஒரு சின்ன விஷயத்தை ஒத்துக்கிட்டாலுமே அவன் அடுத்தடுத்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிருவான். அதே நேரத்தில் அவன் மிரட்டும் போது நம்மளும் அவனை முறைச்சி பார்த்து சண்டை போட தயாரானோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அவன் கொஞ்சம் தயங்குவான். இது China எடுக்கிற ஸ்டாண்டு. அதே மாதிரியான ஒரு விஷயத்த இப்போ இந்தியாவும் இந்தியாவுடைய பிரதமரும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த China மேலே இரநூறு சதவீதம் டொனால்ட் Trump வரி போடுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த இரநூறு சதவீதத்தை ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவில் இராணுவ தளவாடம், உதாரணத்துக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கிட்டிங்கனாலே அவ்வளவு ரேர் எர்த் மினரல்ஸ் அதில் இருக்குது. அமெரிக்காவில் ஓடக்கூடிய டெஸ்லா கார் ஆளே இல்லாமல் ஓடுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ஈவி, அங்கே இருக்கக்கூடிய பேட்ரிஸு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அங்கே மேக்னெட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் இந்த ரேர் எர்த் மினரல்ஸும் கூட. இந்த ரேர் எர்த் மினரல்ஸை கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உலகத்தில் இருக்கக்கூடிய சப்ளை செயினை China கண்ட்ரோல் பண்ணுதாங்க. இதில் இந்த குறிப்பிடத்தகுந்த மேக்னெட் அப்படின்றத அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணுறதுல China ஒரு சில தடைகளை விதிச்சிருக்காங்க. அதாவது ரேர் எர்த் மினரலே அமெரிக்காவுக்கு கொடுக்காம தான் இருக்காங்க. அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, ஜெர்மனிக்கும் யூரோப்புக்கும் கொடுக்குறதே அவங்க நிப்பாட்டியிருக்காங்க. ஏன்னா யூரோப் வழியாக அமெரிக்கா வாங்கிடுவாங்க அப்படின்ற பயத்தில் இந்தியாவுமே அந்த ஒரு ரேர் எர்த் மினரல்ஸை வாங்க முடியாத அளவுக்கு China ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. ஆனால் என்னைக்கு டொனால்ட் Trump வந்துட்டு India மேலே வரி விதிச்சாங்களோ, அதுக்கு வந்து China ஆதரவு கொடுத்தாங்களோ, அப்பவுமே இந்த மாதிரியான ரேர் எர்த் மினரல்லாம் இந்தியாவுக்கு திறந்து விட்டுட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு மேக்னட்டினுடைய சப்ளையை சீனா கண்ட்ரோல் பண்ணுதாங்க. அவங்க கிட்ட நிறைய கார்ட்ஸ் இருக்குது ப்ளே பண்ணுறதுக்கு. என்கிட்டயும் ஒரு சில கார்டு இருக்குது, அதை நான் ப்ளே பண்ண மாட்டேன். ஆனால் என்னைய China ப்ளே பண்ண வச்சாங்க அப்படின்னா நான் ப்ளே பண்ணுற அந்த கார்டை வச்சு China வே நிர்மூலமாயிரும், China டெஸ்ட்ராய் ஆயிரும் அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump பேசியிருக்காரு. ஆனால் China இதுக்கெல்லாம் அஞ்ச போகிற ஒரு நாடே கிடையாது. ஏன்னா India மேலே ஐம்பது சதவீதம் வரி விதிச்சதுக்கே China அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிராகவும் ட்ரம்ப்புக்கு எதிராகவும் நிறைய விஷயங்களை பேசினாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, ஸ்பேஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, நிறைய இந்த அதாவது அதை தாண்டி குவாண்டம் கம்ப்யூட்டிங் டெக்னாலஜி, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இந்த டெக்னாலஜியில் கிட்டத்தட்ட பெரும்பாலான விஷயத்த China தான் கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. இந்த கண்ட்ரோலை ஒரு காலத்தில் அமெரிக்கா வச்சுருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான அமெரிக்காவினுடைய குடும்பியை கையில் வச்சிருக்கக்கூடிய சீனா மேலே நான் இரநூறு சதவீதம் வரி போடுவோம் அப்படின்னு டொனால்ட் Trump மிரட்டியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரியும் தெரியலை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்திரத்தன்மையை பாதிக்க வைக்கிற மாதிரி டொனால்ட் Trump செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலமையில தான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங் வந்து நடக்க போகுது. இதுக்கு இந்திய பிரதமரும் சீனாவுக்கு போக போறாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் Trump செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி India, ரஷ்யா, சீனாவினுடைய அந்த ஒரு உறவை மிகப்பெரிய அளவில் வலுப்படுத்தும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எவ்வளோ நிமிஷம் இது?